வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இந்த இடம்தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் அமைந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா பண்ணை நிலமும் இதன் அருகில் அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம வீடு கட்டியும் குடியேறலாம், பண்ணை நிலம் அமைக்கலாம், ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், ஃப்ளாட் போட்டும் விற்பனை செய்யலாம் போன்ற அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இங்கிருந்து நம்ம ஈசிஆர் கூவத்தூருக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 19 கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டுக்கு வெறும் 35 கிலோமீட்டர் தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. கொய்யா மரம், தென்னை மரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், நெல்லி போன்ற அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ரெட் சாயில் தன்மை கொண்டது இந்த ப்ராப்பர்ட்டிங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு நிலம் தேவைன்னா கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டும் போய் காமிக்கிறோம். நிலம் ஓகே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நாங்கள் குறைத்து பேசி வாங்கி தரோம். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 50 சென்டு. ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 30 லட்சம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இடத்த கூட்டுமை காமிக்கிறோம். இதில் ஒரு கிணறு இருக்கிறது பாருங்கள். அருகில் ஃபார்ம்லேண்ட் அமைச்சிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த கிணறு தான் பாருங்கள். மேலேயே தண்ணீர் இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கோடை காலத்திலும் தண்ணீர் மேலே இருக்கின்றது. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தெரியப்படுத்துங்க. நன்றி.